ஆந்திராவிலிருந்து காதல் திருமணம் செய்து கொண்டு வந்த இளம்பெண் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பார்க்கலாம் விரிவாக. சென்னை ஆவடி ஜீவானந்தம் தெரு காமராஜர் நகர் பகுதியில்தான் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட சீனிவாசலு தனமாள் என்ற தம்பதி. இவர்களுக்கு இரட்டை பிறவியான ராஜ்குமார், பிரேம்குமார் என்ற இரண்டு மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். இந்த சூழலில்தான் மகன் ராஜ்குமார் பியூலா என்ற இளம்பெண்ணை காதலித்து திருமணம் செய்துள்ளார். 22 வயதையான இப்பெண் இவரது உறவினர் என கூறப்படும் நிலையில் இரண்டு பேரும் ராஜ்குமாரின் தாயார் வீட்டிலேயே ஒன்றாக வசித்து வந்திருக்கின்றனர். இந்த நிலையில்தான் வீட்டில் பியூலா தனது படுக்கை அறையில் இறந்து கிடந்ததாக கூறப்படுகிறது. இதை கண்ட அவரது உறவினர் ஒருவர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். பிறகு தகவல் அறிந்து வந்த ஆவடி போலீசார் உயிரிழந்த பியூலாவின் உடலை கைப்பற்றி கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பினர். இதைத் தொடர்ந்து மகளின் மரணம் குறித்து அறிந்து ஆந்திராவிலிருந்து ஆவடி காவல் நிலையத்திற்கு வந்திருந்த அப்பெண்ணின் தாயார் அண்ணாகுமாரி அழுது துடித்த சம்பவம் பலரது மனதையும் ரணமாக்கியது.
నా బట్టల మటుకు ముగ్గురు నుంచొద్దన్న, మీరు కాలు పలుకుతా వాళ్ళ నుంచొద్దు. నా పిల్లలు పోయినా భర్త పోయినా పోతలు పడిపోయి.
தனது மகளின் மரணத்திற்கு காரணம் அவளின் மாமனாரும் இரண்டு மகன்களும் தான். அவர்களை கைது செய்து தண்டியுங்கள். கடைசியாக போனில் பேசியபோது வீட்டில் சாமி கும்பிட்டுக் கொண்டிருந்த தன்னிடம் தனது கணவரின் சகோதரர் தவறாக நடக்க முயற்சி செய்ததாக என் மகள் பியூலா கூறினாள் என உயிரிழந்த இளம்பெண்ணின் தாயார் அண்ணாகுமாரி செய்தியாளர்களிடம் கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
నా బిడ్డను చంపేసిండ్రమ్మా. వాళ్ళని అయితే ముగ్గురు ఉంచొద్దు, వాళ్ళ నుంచితే మాత్రం నేను కూడా ఏడు చచ్చిపోతా. వాళ్ళు చచ్చిపోవాలి ఖచ్చితంగా, లేకపోతే నేను చచ్చిపోతాడా. నా పిల్లలు నా వాళ్ళు ఎవరో ఒకరు చూసుకుంటారు. నా భర్త కూడా లేడు, ఇంకెందుకు నేను బతికే చెప్పండి. నా భర్త లేడు, ఎవరి కోసం బతకాల? నా భర్త లేకపోతే హోటల్లో గిన్నెలు కడగను పోయినా.
இதைத் தொடர்ந்து தனது மகளின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறியுள்ளார் உயிரிழந்த பெண்ணின் பெரியப்பா ஜோசப்.
எப்படி இறந்தாங்க, என்ன உங்களுக்கு சந்தேகம்? இப்போ என்ன
அது இறந்ததில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. அதில் இதெல்லாம் விசாரணை பண்ணுறதுக்கு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
தனது மகளை நெல்லூரில் பட்டப்படிப்பு படிக்க வைத்த நிலையில் இவர்கள் சென்னைக்கு அழைத்து வந்து ஆசை வார்த்தை கூறி கொடுமைப்படுத்தி சம்மதிக்க வைத்து திருமணம் செய்து கொண்டதாகவும், தனது மகளை கொன்றவர்களை தண்டியுங்கள், இல்லையெனில் நானும் இறந்து விடுவேன் என இளம்பெண்ணின் தாயார் கண் கலங்கியபடி கூறினார்.
ఎందుకంటే పెద్ద అమ్మాయి డిగ్రీ చదువుతుంటే నెల్లూరు నుంచి ఎప్పుడు ఫోన్లు చేసుకుంటా చేసి చేసి వాళ్ళు ఫస్ట్ పెళ్ళిగా ముందు రప్పించి టార్చర్ పెట్టి అమ్మతం చేసుకుంటారు.
இந்த நிலையில் இரட்டை பிறவியான இளம்பெண்ணின் கணவர் ராஜ்குமார் மற்றும் அவரது சகோதரர் பிரேம்குமார் உள்ளிட்டோரிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை செய்து வருகின்றனர். இதுகுறித்து வருவாய் ஆய்வாளர் தரப்பும் விசாரணையை தொடங்கியுள்ளது. திருமணமாகி ஓராண்டேயான நிலையில் இளம்பெண் வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக சென்னை ஆவடி செய்தியாளர் கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.